ENGINEERING படிப்பதற்கு எந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி. எது ட்ரெண்டிங் அப்படிங்கிறது, இந்த ட்ரெண்டிங் எது, அந்த ட்ரெண்ட் எது இருக்கோ அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம சேருவோம் அப்படிங்கிறத விட முக்கியமாக நீங்கள் வந்து நினைக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, the field on which you are interested, அதுதான் வெரி இம்பார்ட்டண்ட். ஆமாம், ஏன்னா +2 முடித்தவங்க அவங்க அந்த மாணவனுடைய பெற்றோர்கள் எல்லோரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ENGINEERING சேர்த்தோம்னா வர ENGINEERINGல் வந்து ஏதாவது நல்ல ட்ரெண்டிங் கோர்ஸில் வந்து அட்மிட் பண்ணிடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஜென்ரலாக எல்லோரும் இப்போ பேரண்ட் யாராக இருந்தாலுமே அதை நினைப்பாங்க. இப்போ என்னமோ தெரியல, ஒரு 4-5 வருடங்களாக, ஏன் என்ன சொல்லப்போனால் ஒரு 10 வருஷமாகவே, 2010லேருந்தே ஒரு 15 வருஷமாகவே ஒரு ட்ரெண்டிங், அதாவது அந்த சர்க்யூட் ரிலவெண்ட்டான ஒரு கோர்ஸில் சேர்க்கணும், அப்புறம் மெக்கானிக்கல் ரிலவெண்ட்டான ஒரு கோர்ஸில் சேர்க்கணும், இப்படியே இந்த ட்ரெண்ட் மாறி மாறி வந்துகிட்டே இருக்குது. இப்போ ஒரு 2010ல பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் அந்த கோர்ஸுக்கு வந்து ஜாயின் பண்ணுறது நிறைய காம்படிஷன். எப்படியாவது தன்னுடைய குழந்தைய வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆக்கிடணும், அதாவது பிஇயில் வந்து மெக்கானிக்கல் ENGINEERING சேர்த்துடணும் அப்படிங்கிறதே ஒரு வெறித்தனமாலாம் இருந்தாங்க. அந்த படித்து முடிச்சுட்டு +2 முடிச்சுட்டு வர்ற ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அந்தளவுக்கு தெரியாது. என்ன தெரியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எது பெட்டர், எந்த கோர்ஸுக்கு போகலாம், முதல்ல எந்த ஸ்ட்ரீம் போகலான்னே அவனுக்கு தெரியாது. அவனுக்கு அவன் வந்து ஒரு இன்சிஸ்டன்ஸ் பேரண்ட்ஸ் சைட்லேருந்தும் சரி, அவங்களுடைய அந்த கொலீக்ஸ், அவங்களுடைய அந்த அந்த சர்க்கிள் இருக்கு இல்லையா, அந்த சர்க்கிள் வந்து அவனுக்கு ஒரு யோசனை கொடுத்துக்கிட்டே இருக்கும், இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படி இப்படி பண்ணலான்ட்டு. இந்த ஸ்டூடெண்ட்டு வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னிச்சையாக ஒரு முடிவெடுக்க முடியாததுனால அவங்க சொல்கிறத யோசனையை கேட்டே இவங்க வந்து சூஸ் பண்ணிக்கிறது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுது. அவனுக்கு பிடித்தோ பிடிக்காமலோ ஒரு கோர்ஸை படிக்க வேண்டிய நிர்பந்தம் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போயிடுது. அதுதான் அவன் வந்து அதை நல்லா படிக்கிறானா படிக்கலையாங்கிறத தீர்மானிக்கிறது. இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாணவனுடைய விருப்பம் என்பது ஏதோ ஒரு துறையாக இருந்திருக்கும். அது அந்த துறையில் தான் அவன் விருப்பம் இருக்குது அப்படிங்கிறது அவனுக்கே தெரியாமல் போயிருந்திருக்கும். அவனுக்கு தெரியாது அது இந்த துறை தான் தனக்கு விருப்பங்கிறது. இது வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த முன்னாடி சொன்ன அந்த சர்க்கிள் அவங்க இருக்காங்க இல்லையா, அந்த பேரண்ட்ஸ் அல்லது கொலீக்ஸ், அவனுடைய உறவினர்கள், அந்த குடும்பத்தின்பால் அந்த பையன்பால் அக்கறை கொண்டவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பையன் வந்து எதுக்கு, அதாவது நம்ம பையன் அவர் ஒரு பேரண்ட் நினைக்கிறாங்க, எந்த கோர்ஸுக்கு இவன் தகுந்தது அப்படின்னு ஒரு தன்னிச்சையாக அவங்க தான் முடிவெடுக்கணும். அவங்க அந்த முடிவெடுத்தது எடுத்துகிட்டு அதை இவனை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அவங்க இவங்க வந்து இந்த துறைக்கு தான் இவன் சூட் ஆவான் அப்படின்னு அவங்க ஒரு டிசிஷன் எடுத்து அதுக்கும் பிறகு ஸ்ட்ரீம் வந்து செலக்ட் பண்ணுறது, சூஸ் பண்ணுறது நல்லது. நான் அக்கம் பக்கத்தை பார்த்து இதில் சேர்த்துருவோம் அதில் சேர்த்துருவோம் அப்படின்னு சேர்த்து அந்த பையன் வந்து அந்த அந்த பையனாக பொண்ணோ யாரோ ஸ்டூடெண்ட் அந்த ஸ்ட்ரீம் அந்த போயிட்டு அது உள்ள அவனுக்கு பிடிக்காத அவளுக்கு பிடிக்காத ஒரு துறையாக இருந்து அதில் கஷ்டப்படுறதை விட அவர் எதில் அதில் இன்ட்ரெஸ்டாக இருக்கார் அப்படின்னு பார்த்து தான் நீங்கள் கொண்டு ஸ்ட்ரீமில் அவர் அவன் உள்ளே சேர்க்கணும். அது நீங்கள் ஆச்சரியப்படலாம், ட்ராயிங் இருக்குல்ல, பெயிண்டிங் அதில் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அவனை கொண்டு போயிட்டு ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சேர்த்துருப்பாங்க, அல்லது பெட்ரோல் கெமிக்கல் ENGINEERING அப்படின்ட்டு சேர்த்துருப்பாங்க, அல்லது வேறு ஏதோ ஒரு துறையில் ENGINEERINGல ஏதோ ஒரு ஸ்ட்ரீமில் போய் சேர்த்துருப்பாங்க. ஆனால் அவனுடைய ஸ்கில், அந்த ஓன் ஸ்கில், அந்த ஜீனரி ஸ்கில், அந்த ஜெனட்டிக் ஸ்கில்னு ஒன்று இருக்கும். அது எதில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெயிண்டிங்கில் இருக்கும். அது எங்கே வெளிப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ENGINEERING ட்ராயிங்லாம் பண்ணும்பொழுது அவன் எளிதாக, இவன் வந்து டெக்னிக்கல் ட்ராயிங், அது சாதாரண பெயிண்டிங். இந்த பெயிண்டிங் டெக்னிக்கல் ட்ராயிங் நிறைய வித்தியாசம் இருந்தாலும் கூட ரொம்ப ஒரு க்ரியேட்டிவாக பண்ணுவாங்க. நாங்கள் கண் கூட பார்த்துருக்கோம் சில பேரை பார்த்தா அவன் பெயிண்ட் பண்ணிடுவாங்க, அப்படியே ஒரு ஆள் நேராக பார்த்து அப்படியே வரைஞ்சிருவாங்க. அல்லது ஒரு ஃபோட்டோ காட்டினாலுமே ஒரு இமேஜினேட்டிவாக அவங்களே ஒரு லெஜெண்ட்லாம் அவங்க கற்பனை அப்துல் கலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அப்துல் கலாம் அப்படியே வரைஞ்சிருவாங்க. இப்போ அவன்லாம் எதுக்கு அவர் அந்த அந்த துறை சார்ந்த ஒரு படிப்பை அவரை சூஸ் பண்ணி அவர் படிச்சிருந்தாருன்னா அவர் the best அப்படியே வருவார். அதுமாதிரி தான் ஒன்று ஒன்றும். ஆனால் ஐஏஎஸ் படித்தாலும் யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதினாலும் சரி, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எழுதினாலும் சரி, எழுத ஆசைப்பட்டாலும் யார் வேணுமானாலும் எழுதலாம். அப்போ +2 முடிச்சுட்டு நீங்கள் டிகிரி முடிச்சுட்டு ஒரு ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் குவாலிஃபை ஆனாலே போதும், நீங்கள் ஐஏஎஸ் எழுதலாம் தான். ஆனால் அந்த ஐஏஎஸில் வந்து உங்களுக்கு அந்த பேப்பர் 1 பேப்பர் 2ன்னு ப்ரிலிமினரி இருக்குது. அதேமாதிரி அடுத்தது மெயின் எக்ஸாமினேஷன் இருக்குது. அதில் வர சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சோசியல் சயின்ஸ், பொலிட்டிக்கல் சயின்ஸ், அதாவது ஹிஸ்ட்ரி ஜியாகிரஃபி தான், அதுமாதிரி பொலிட்டிக்கல் சயின்ஸு, அப்புறம் சோசியல் அஃபேர்ஸ் சார்ந்த மற்ற பேப்பர்ஸ் இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை நாட்டம் இல்லாதவங்கெல்லாம் சில பேர் ஐஏஎஸ் யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன் எழுத போயிட்டு மார்க் அப்டைன் பண்ண முடியாமல் 6 அட்டம்ப்ட், மேக்ஸிமம் 5 அட்டம்ப்ட் அடிக்கலாம், 6 அட்டம்ப்ட் பண்ணலாம். அந்த 6 அட்டம்ப்ட்லேயும் ஃபெயில் ஆனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட துறையில் வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அதுமாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் போயிட்டு ENGINEERING படிக்க வேண்டிய மாணவர்கள் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் மாட்டிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவன் ENGINEERINGக்கு வந்து ஆப்டான ஸ்டூடெண்ட்டாக இருப்பான். அவன் வந்து யதார்த்தமாக சூழ்நிலை காரணமாக அவன் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு வந்திருப்பான். பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலி வெல்டுவாக இருப்பான் சில விஷயங்களில். அவனை கொண்டு போயிட்டு அவன் ஹிஸ்ட்ரியில் சேர்ந்திருப்பான், அல்லது இங்கிலீஷ் லிட்ரேச்சர் சேர்ந்திருப்பான், தமிழ் லிட்ரேச்சர் சேர்ந்திருப்பான். அதில் வந்து அவனுடைய மைண்டு பூரா, அவனுடைய ஆர்வம் பூரா எதில் இருந்திருக்கும் இருக்கும் அப்படிங்கன்னா டெக்னிக்கல் சமாச்சாரங்களில் இருக்கும்.
இங்கே வந்து இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் அந்த மாதிரி அந்த லிட்ரேச்சர், தமிழ் ஆர் இங்கிலீஷ் அல்லது ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி விஷயங்களில் மாட்டிக்கிட்டு அதை படிக்க முடியாமல் ஒரு விருப்பமே இல்லாமல் கல்லூரிக்கு போயிட்டு திரும்பி வர்ற சூழ்நிலை ஏற்பட்டு போய்டும். மார்க்கு கம்மியாக எடுப்பான். மார்க்கு கம்மியாக்குறது ஆகிறதுனால அதில் நஷ்டம் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த பையனுக்கு தான். அதனால் அவர் ENGINEERING ஃபீல்டுக்கு தகுந்த ஒரு நபராக இருந்த ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு போகிறதும் தவறு. அப்படிப்பட்ட மாணவர்களையும் நான் என்னுடைய இந்த மாதிரி நாங்கள் அந்த மோட்டிவேஷன் கிளாஸ் போகும்போது நான் பார்த்துருக்குறோம். நாங்கள் அவன் இண்டிவிஜுவலாக அவனை இன்டர்வியூ பண்ணும்பொழுது அவனுடைய ஸ்கில் பூரா எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா டெக்னிக்கலாக இருக்கும். அவர் வந்து ஆர்ட்ஸில் மாட்டிப்பார். அதுமாதிரி காமர்ஸ், அக்கௌண்டன்சி, எக்கனாமிக்ஸ் இதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க, ரொம்ப கால்குலேஷன் நல்லா பண்ணுவாங்க. மேத்தமேட்டிக்ஸ், காமர்ஸ், எக்கனாமிக்ஸ், அக்கௌண்டன்சி இதெல்லாம் வந்து ஒரு குரூப். அது ஒரு மனக்கணக்கு போடுறது மாத்திரமல்ல, ஒரு அக்கௌண்ட்ஸ் கிரெடிட் டெபிட்லாம் வந்து அவன் கற்றுக்கிறதுக்கு முன்னாடியே சாதாரணமாக எழுத தெரிஞ்ச மாதிரிலாம் சூழல்லாம் வந்துடும். சில பேர் இயற்கையாகவே இருக்கும் அந்த அறிவு. அவங்க போய் ENGINEERINGல மாட்டிக்குவாங்க. அந்த ENGINEERINGல மாட்டிக்கிட்டது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கொலீக்ஸ், இந்த சூழ்நிலை, அவருடைய பேரண்ட்ஸுடைய தவறான முடிவு, ஒருத்தர் இன்னொருத்தர் பார்த்து இமிட்டேட் பண்ணது, அவர் அந்த நம்ம மாமா பையன் அந்த கோர்ஸ் படிக்கிறானா அதையே நம்ம படிக்க வச்சிடும் நம்ம பையனையும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அதில் படிக்க வச்சதுனால ஏற்பட்ட விளைவே அந்த காமர்ஸ், அக்கௌண்டன்சி, எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரி கால்குலேஷன் சம்மந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு ஸ்கில்ஃபுல் ஸ்டூடெண்ட் போய் ENGINEERINGல மாட்டிக்கிட்டு சிரமப்படுவான். அது அவனுக்கு அந்த துறை பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அதையும் மீறி அவன் ஒரு வேளை அவன் பாஸ் ஆகி வந்தாலுமே கூட அவன் பணிக்கு போகும்பொழுது கூட அதில் ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போயிடும். அப்போ யார் பாதிப்பான்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் தான் பாதிப்பாங்க. அதுமாரி இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு நிறைய பேர் தகுதியான மாணவர்கள்லாம் போய் வேறு எதுலையா போய் மாட்டிப்பாங்க. ஏன்னா அதில் ஒரு வசதி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் ஏதாவது ஒரு டிகிரி இருந்தால் யூபிஎஸ்சி எப்போ வேணாலும் எழுதலாம். 21 வயசுலேருந்து 32 வயசு வரைக்கும் யார் வேணுமானாலும் எழுதலாங்கிறதுனால அது ஒரு படிப்பு இல்லை இல்லையா, அது ஒரு சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறனால எப்போ வேணாலும் எழுதிக்கலாம். ஆனாலும் கூட அதில் ஆர்வம் இல்லாதவர்கள் அதில் எழுதி அதில் தோற்று போனவர்கள் முன்னாடி சொன்னது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி சொன்னவங்கள்ட்டது ஏன்னா அது ஒரு பாயிண்ட் எடுக்கும்பொழுது அது அந்த விஷயங்கள் எடுத்தோம். நிறைய பேர் 6 அட்டம்ப்ட் ஆகி ரொம்ப மனசு நொந்து போய் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து மோட்டிவேஷன் கிளாஸ் போகும்பொழுது அவங்களை என்ன சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போயும் ஒன்று கிட்ட போயில்லை, நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் எந்த கோர்ஸும் படிப்புக்கு வந்து வயது கிடையாது, உனக்கு விருப்பப்பட்டது எதுன்னு இப்போ தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன் 6 முறை அட்டன் பண்ணதுலேயே அவனுக்கு நிறைய அறிவு வந்திருக்கும். ஆனால் 7வது முறையே போக முடியாது. ஓபிசியாக இருந்தால் ஒரு 7-8 முறைன்னு நினைக்கிறேன். அது அவர் வந்து ஜென்ரல், அந்த ஜென்ரல் குரூப்பில் இருந்து தொட்டு அவரால் அதுக்கு மேலே போக முடியல. ஆனால் அவருடைய ட்ரீம் பூரா அதிலே இருக்குது. ஆனால் ஏன் ஃபெயில் ஆகிட்டார் ஆறுலன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஆர்வமே இல்லாமல் எழுதியிருக்கிறாரு. அவர் சும்மா அவர் வெறித்தனம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது ஆயிடணும், எப்படியாவது ஆயிடணும், பேரண்ட்ஸினுடைய ஃபஸ்ட் அந்த இன்சிஸ்டன்ஸ்.
அதுமாதிரி மக்கள் ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் இவங்க அப்படி அதை படிக்கிறாங்க, இவங்க இங்கே படிக்கிறாங்க, அந்த தெருவில் உள்ளவர் அதை படிக்கிறாரு, நம்மளும் இதை படிப்போம் அப்படின்னு படிக்கிறது தவறு. நமக்கு எது விருப்பம் அப்படிங்கிறது அந்த விருப்பத்தை வந்து ஒரு கரெக்டான டிசிஷன் எடுக்க முடியாது அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா ஒரு +2 முடிச்சுட்டு ஒரு ஸ்டூடெண்ட் வெளியில் வர்றான். அந்த வெளியில் வர்றவன் வந்து எந்த கோர்ஸுக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு தனிச்சையாக முடிவெடுக்க முடியாது. பேரண்ட்ஸ் மட்டும் என்ன ஒரு பேராமீட்டர் வச்சுட்டு கண்டுபிடிக்க முடியாது தான். இருப்பினும் கூட அந்த மார்க்ஸ் பேசிஸில் பார்த்து அவன் எதில் அதிக மார்க்ஸ் எடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத பார்த்து ஓரளவு கண்டுபிடிக்கலாம். நீங்கள் அப்படியே பார்த்தாலுமே கூட 5 சப்ஜெக்ட்ஸ் இல்லை ஒரு 10 சப்ஜெக்ட் இருக்குது மொத்தமாக உங்களுக்கு +2ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா குரூப்பையும் சேர்த்து அதில் எதில் அதிகம் அவன் எழுதின அந்த 6 பேப்பர்லேயும் வந்து எந்த பேப்பரில் அதிக மார்க் எடுத்திருக்கானோ அதில் அவன் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பான் அப்படின்னு கூட முடிவு எடுத்துட முடியாது. நம்ம அவ்வளோ சீக்கிரம் முடிவு எடுத்துட முடியாது. அதுக்கு ஒரே வழி இப்போ என்ன சொல்கிறாங்க உளவியலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனை கவனிக்க வேண்டும் அல்லது அவன் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ள வேண்டும். எப்படி கவனிக்கிறது அப்படிங்கிறது நம்ம எதில் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு. சில பேர் கேட்ரிங்கில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அது கேட்டரிங் அப்படிங்கிறது அவ்வளோ மிக உயரகமான ஒரு படிப்பு இல்லையேன்னு கூட அவங்க நினச்சி அவங்க வேறு படிப்பு போயிருந்திருக்கலாம். அவன் கேட்டரிங் போயிருந்தாங்கன்னா அவன் மிகுந்த ஒரு மிகப்பெரிய ஆள். என்னுடைய கோல் என்ன, நமக்கு நம்ம மிகப்பெரிய ஆளாகணும், ஏதோ ஒரு ஸ்ட்ரீமில் பிடிச்ச ஸ்ட்ரீமில் தானே. அவர் அந்த அதில் போயிட்டு மேலே மேதாவி மிகப்பெரிய மனிதராக வந்திருந்திருக்கலாம் ஒரு வேளை. அது மாதிரி என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட ஒரு மாணவர்களில் ஒருவன் அவங்க அப்பாட்ட சண்டை போட்டு அவன் போயிட்டு கேட்டரிங் படிச்சிருக்கிறான். ஆனால் அவங்க அப்பா வந்து மிகப்பெரிய செல்வந்தர். அவன் கேட்டரிங் படிக்க வைக்க அவருக்கு பிரியப்படலை. அவர் ENGINEERING தான் படிக்க வைக்கிட்டு ENGINEERING சேர்த்துட்டாரு. சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்தில் டிஸ்கண்டினியூ வெளியில் வர்றான். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் சேர்க்குறாரு. ஏன்னா அவர் கேட்டரிங் அவருக்கு பிடிக்கல, அவருக்கு யாருக்கு அப்பாவுக்கு பிடிக்கல. அதுலேருந்து வெளியில் வர்றான். ஆனால் அவன் என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா தனியாக போயிட்டு கேட்டரிங் படிக்கிறான். ஒரு டிப்ளமா கோர்ஸ் தான் பண்ணுறான். அப்புறம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் டிகிரி பண்ணுறான். அவனுடைய சேலரி 2 lakhs ஆகுது ஒரு 10 வருஷம் கழிச்சு. 10 வருஷம் கழிச்சு இல்லை, அதாவது அவன் இது 10 வருஷம் முன்னாடி நடந்த கதை. இன்றைய தேதிக்கே அவனுக்கு 2 லட்சம் மாதம் சம்பாதிக்கிறான் அந்த பையன். ஆக அவனுடைய விருப்பம் என்ன அப்படிங்கிறத அவனே முடிவு பண்ணி அவன் தேர்ந்தெடுத்து உள்ளே சென்றான். அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரோம். நீங்கள் இதுதான் பெட்டர், அதுதான் பெட்டர், இதுதான் ட்ரெண்டு, இதில் போங்க, அதுதான் ட்ரெண்டு, இதில் போங்க அப்படின்னா ஒரு ஷேர் மார்க்கெட் மாதிரி நம்ம முடிவு பண்ண முடியாது. இன்றைக்கி ட்ரெண்ட் என்ன, அந்த ட்ரெண்டில் அவனை ஏற்றி விடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் அது என்ன கேட்டால் தவறு. அது அவர் எதில் விருப்பமாக இருக்கார் அதில் அவரை ஏற்றி விடுவோம், அவர் மேலே வருவார் அப்படின்னு நினச்சி பெற்றோர்கள் முடிவெடுப்பதே சரியான முடிவு. அப்புறம் ஜெயிக்கலாம் லைஃப்பில்.
மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி, தந்தை மகனுக்கு ஆற்றும் உதவி அப்படிங்கலாம் குறளில் சொல்லியிருக்காங்க இல்லையா? அது மாதிரி மகன், ஒரு தந்தை வந்து மகனுக்கு ஆற்றும் உதவி என்னன்னு கேட்டிங்கன்னா, நன்றாக கல்வி பயில வைத்தல். அதுதான் அந்த குறளினுடைய சாராம்சம். அவனுக்கு பிரியப்பட்ட அவனுக்கு விருப்பமான துறைக்கான கல்வியை அந்த இளம் வயதில் அவனை கற்க வைத்தல், அதுதான் மிகப்பெரிய செல்வம். அந்த செல்வத்தை தேடி வைப்பது தான் ஒரு தந்தையினுடைய கடமை அப்படிங்கிறது தான் அந்த குறள். ஸோ அவருக்கு பிடிக்காத ஒரு துறையை போய் அவரை படிக்க வச்சா அவர் காலம் முழுக்க அவர் வந்து கஷ்டப்படுவான சூழ்நிலையை ஏற்படுத்தி விடக்கூடாது. அதனால் இதில் யார் கவனமாக இருக்க வேண்டும் என்றால், சம்பந்தப்பட்ட மாணவர்களை விட அந்த மாணவர்களை கார்டியன் அல்லது பேரண்ட்ஸ், அது அவங்களை சார்ந்த அவங்க மேலே ஒரு பொறுப்பு உள்ளவர்கள் தான் அந்த முடிவை எடுக்க வேண்டும் என்பதுதான் முடிவு. அதனால் நீங்கள் வந்து ENGINEERING சேர்க்கும் பொழுது இது நல்லது அது நல்லது அப்படி இல்லை, அந்த இண்டிவிஜுவலாக அந்த மாணவனுடைய திறமை எதில் இருக்குது அதில்னு பாருங்கள். அதில் பார்த்துட்டு அவன் எந்த ஃபீல்டுக்குனாலும் கொண்டு போகலாம். நீங்கள் இப்போ கூட நம் ஒரு 2 அல்லது 3 ஆண்டுகளில் அந்த கல்வித்துறையில் வந்து 12ஆம் வகுப்பில் வந்து ஒரு குறிப்பிட்ட பாடங்கள் படிக்கலைன்னா ஒரு குறிப்பிட்ட கோர்ஸுக்கெல்லாம் போக முடியாத சூழல் இப்போ இருக்கு இல்லையா? அது இன்னும் 2-3 ஆண்டுகளில் மாறிடும். ஏன்னா அவன் +2ல் வந்து எல்லா பேப்பர்ஸையும் அவன் டச் பண்ணிட்டு வரணும். வந்துட்டு அவன் ENGINEERING-கும் போகலாம், மெடிக்கலும் போகலாம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் எதுக்கு வேணுமானாலும் போகலாம், அல்லது அக்கௌண்டன்சி அந்த மாதிரி விஷயங்களுக்கும் போகலாம், யூஜிக்கு அப்படிங்கிற ஒரு சூழல் வரப்போகுது. இது எதுக்கு இப்போ இந்த செய்தி சொன்னதற்கு காரணம் என்ன என்றால், இப்போ வந்து +2ல் வந்து அவர் என்ன அவர் ஸ்ட்ரீம் எடுக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் மேற்கொண்டு படிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடுது. ஏன்னா அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ், எக்கனாமிக்ஸ் முடிச்சவங்க மேத்ஸ் படிக்கலைன்னா அவன் ஒருவேளை அந்த +2 முடித்த பிறகு அவன் ENGINEERING துறைக்கு விருப்பமான ஒரு மாணவனாக இருந்தால் தான் ENGINEERING போக முடியாத சூழல் இருக்கு. அதுபோல் அவங்க வந்து சயின்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதாவது அந்த பாட்டனி, ஜுவாலஜி படிக்காதவர்கள், சப்ஜெக்டாக எடுத்து படிக்காதவர்கள் நிச்சயமாக மருத்துவராக முடியாது, மெடிக்கலுக்கு போக முடியாது. ஈவன் டிஃபார்ம், பிஃபார்ம், டிஃபார்ம் என்ன படிக்கலாமே ஒழிய பிஃபார்மோ அல்லது வந்து அந்த மெடிக்கல் சம்மந்தப்பட்ட மருத்துவம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு படிப்புக்கும் ஒரு பிடிஎஸ், எம்பிபிஎஸ் எதுக்குமே போக முடியாது. எது படிக்கலன்னா அவங்களுக்கு பாட்டனியும் ஜுவாலஜியும் இல்லை என்றால், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மூணும் இல்லைன்னா அவர் அக்கௌண்டன்சி காமர்ஸ் முடிச்சிருப்பார் அல்லது வேறு ஏதாவது முடிச்சிருப்பார். இது மூணையும் தொடாமல் சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, பயாலஜி தொடாமல் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருப்பாங்க. அவங்க மெடிக்கல் போக முடியாது.
இதையெல்லாம் ஒரு கம்ப்ரஸ் பண்ணி என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ப்ளஸ் டூவில் வந்து முடிச்சுட்டு அவன் எந்த ஃபீல்டுக்கும் போக வேண்டிய ஒரு சூழல், அந்த மாதிரி நம்ம ஒரு பட்டம் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது வந்துருச்சுன்னா மாணவர்களுக்கு ரொம்ப ஒரு சௌகரியமாக இருக்கும். அதுதான் உண்மை. ஏன்னா எந்த ஃபீல்டுக்கு வேணாலும் போகலாம் அப்படிங்கிறது. ஆக இதில் வந்து அந்த ப்ளஸ் டூவில் வந்து அவன் எடுக்கிற கோர்ஸும் இதில் முக்கியத்துவம், முக்கிய கேரக்டராக இருக்குது. இந்த இடத்துல 10th முடிச்சு இப்போ 10th வரைக்கும் காமனாக இருக்குது. இந்த 10 +2 போகும் பொழுது அதில் எந்தெந்த பேப்பர்ஸ் அவன் செலக்ட் பண்ணி போகிறானோ அதுக்கு தக்கவாறு மேற்படிப்புகளுக்கு போக வேண்டிய சூழல் வருது. இது அதுவும் ஒரு காரணம். இப்போ அந்த ப்ளஸ் டூவில் வந்து இந்த மாதிரியான ஒரு இடர்பாடுகள் இருக்கிறதும் ஒரு மாணவர்கள் விருப்பமான துறைக்கு போக முடியாதது போகுவது சார்ந்து நிற்கிறது. அதனால் அதுவும் மாறும். அது மாறினால்தான் அது இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளில் அது மாறுவதற்கான வாய்ப்புகள், அறிகுறிகள் தோன்றுகின்றன. சாதாரணமாக இந்த கல்வி வட்டார வழக்கு அதிகாரிகளுடன் பேசும் பொழுது நமக்கு கிடைத்த தகவல்கள் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் தான் நல்லது கூட. ஸோ ஆரம்பித்த கேள்விக்கு வருவோம். என் மகனை ENGINEERING சேர்க்கலாமா? அதுதான் கேள்வி. உங்கள் மகன் ENGINEERING படிப்பதற்கு ஆர்வம் இருக்கிறதா என்பதை அவனிடம் கேட்டு பெறுவதை விட அவனை ஆராய்ந்து பார்ப்பதே நலம். அதுதான் அதுக்கு டிசிஷன். உங்களுக்கு ஒரு கன்க்ளூஷனாக தான் உங்களுக்கு. அதில் எந்த ஸ்ட்ரீம் சேர்க்கறது அப்படிங்கிறத அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். இல்லை அந்த ஹிட் ஆன் the head அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு சொல்கிறா இருந்தால் என்ன சொல்லலாம், எது படிக்க வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சாஃப்ட் நேச்சராக, அவர் ஹார்ட் நேச்சராக, டெக்னிக்கலி அவர் ஃபிசிக்கலி அவர் வந்து எப்படி ரொம்ப ஆக்டிவாக, இன்ஆக்டிவாக, இன்ஆக்டிவ்னு சொல்ல முடியாது. அவர் ரொம்ப ஒரு ஃபேர் அன்ஃபேர் அப்படி. சில பேர் பார்த்தீங்கன்னா உட்கார்ந்து பணிபுரிவதற்கு ஆர்வம் இல்லாமல் இருப்பார்கள். இந்த ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆர்வம் உள்ள மாணவர்கள் இருக்கிறாங்க. சில பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா, I can be working round the clock but I need the work by sitting அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, மாணவர்கள் இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி மாணவர்களாக இருந்தாங்கன்னா I can be working round the clock but by sitting அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு செக்யூர்ட் ரிலவெண்ட்டான கோர்ஸில் சேர்க்கறது தான் நீங்கள் நல்லது. இதுதான் அட்வைஸாக சொல்ல முடியும் நம்ம. இதுதான் நியாயமானதும் கூட அவருக்கு. அதுதான் அது சம்மந்தமான, ஏன்னா கம்ப்யூட்டிங் தான் இருக்கும் அவருக்கு மொத்தமாக. இது ஒரு புறம். ரொம்ப ஆக்டிவாக but I can be working round the clock but I don't want to sit அப்படிங்கிற ரீதியில் ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்கள் சர்க்யூட் தியரி படிக்க வைக்கிறது வேஸ்ட். அவர் மெக்கானிக்கல் தான் அவருக்கு. இது ENGINEERING மட்டும் சொல்ல, நான் ஜென்ரலாக சொல்கிறேன்.
அவர் மெக்கானிக்கல் அந்த ரெலவெண்ட் ஸ்ட்ரீமில் போனால் தான் அவர் ஜெயிக்க முடியும் அவர், because he doesn't want to work by sitting. அதனால் அதை வச்சு நீங்கள் செக்ரிகேட் பண்ணலாம், for which field he is interested அப்படின்னு. இது ரொம்ப கொஞ்சம் சிரமமான விஷயம், ஒரு மாணவனை ஆராய்ந்து அவன் எந்த துறைக்கு அவன் தகுந்தவன் என்று. அந்த காலத்தில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பியூசி ப்ரிலிமினரி யூனிவர்சிட்டி கோர்ஸ்னு ஒன்று இருக்கும். 10வது முடித்த 11வது முடித்த பிறகு அந்த 12 அந்த ஒரு வருஷ கோர்ஸ் அது. அந்த பியூசி அது வந்து பேப்பர் செக்ரிகேஷன்லாம் பெருசாக இருக்காது. அப்போது 2079 76 அதுதான் லாஸ்ட் ஸ்ட்ரீம் உங்களுக்கு டேர்ம் முடிஞ்சது அந்த எக்ஸாம். அது அப்போ அங்கேயே அவங்க முடிவு பண்ணுறது மாதிரி எந்த அண்டர் கிராஜுவேஷன் எதுக்கு போகிறதுக்கு அவர் லாயக்குங்கிறது மாதிரியான ஒரு மெத்தடாலஜி அதில் இருந்தது. அதெல்லாம் இப்போ இல்லை. இந்த +2 சிஸ்டம் மாற்றின பிறகு அது கவிழ்ந்து விட்டது. அது அதனால தான் அப்போல்லாம் வந்து யார் யார் எந்தெந்த துறைக்கு விருப்பம் உள்ளவங்க வந்து பியூசிலே கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ ஆக அடுத்த முறை நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுடைய இந்த கமெண்ட்ஸில் வர்ற இந்த கேள்விகளுக்கு இணங்க ஒரு தலைப்பிட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. இந்த சேனலுங்க if you wish just like it. அதுமாதிரி உங்களுடைய கொலீக்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. நன்றி, வணக்கம். இது மகேந்திரன் குளோபல் டிவி.